ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் 2.25 ஏக்கர் தென்னந்தோப்பு ஆற்று பாசனத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்புனோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.25 ஏக்கருங்க. அதில் 1.75 ஏக்கர் தோப்புங்க, 1 ஏக்கர் எம்டி லேண்டுங்க. இந்த தோப்புனோட பாசன வசதியை பொறுத்த வரைக்கும் அமராவதி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அது போக 2 கிணறு இருக்குங்க. ரெண்டுமே கூட்டு கிணறுங்க. 2 கிணத்துலையுமே 25% ஷேர் இருக்குங்க. ரெண்டுக்குமே ஃப்ரீ EB service இருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. தோப்பு போக மீதி இடம் பார்த்திங்கன்னா வயல் போடக்கூடிய லேண்டுங்க. தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள்ங்க. கொஞ்சம் மரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பழைய காலத்து மரங்க, ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கும். மீதி எல்லாமே சின்ன மரங்க. இன்டர் கிராப்பாக வாழை மற்ற சிறு சிறு பயிர்கள் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு உள்ளே வந்து ஒரு ஆட்டு பண்ணை செட்டப்பில் கம்பி வேலி அமைச்சு உள்ளே ஆடு வளர்த்திட்ருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஆடு வளர்த்துல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லைங்க. டைரெக்டாக நம்ம அவங்க பண்ணியிருக்க செட்டப்பை யூஸ் பண்ணிக்கலாங்க. மரங்கள் எல்லாமே அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள். உள்ள நிறைய இன்டர் கிராப்லாம் வச்சுருக்காங்க. நல்ல அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. 2 கிணறுமே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அருமையான கிணறுங்க. இந்த தோப்புலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா அமராவதி ஆறு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வருஷத்தில் ஒரு 7 மாதம் அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. அது போக 2 கூட்டு கிணறு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு போர் எதுவும் அவசியம் தேவைப்படலைங்க. கிணறே போதுமானதாக இருக்கிறனால போர் தேவைப்படுறது இல்லைங்க. வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த தோட்டத்தினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல் இந்த மாதிரி நஞ்சை பயிர்கள் தான் போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லாக சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நஞ்சை பயிர்கள் தான் இருக்குங்க. இந்த தோப்புக்குள்ளே மெயின் இன்டர்கிராப்பாக வாழை நட்டிருக்காங்க. அது போக மற்ற நிறைய செடி வகைகள் நட்டிருக்காங்க. தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன மரங்கள் பெரிய மரங்கள் எல்லாமே கலந்துருக்குங்க.
ரொம்ப நல்லா அழகான ஒரு அமைதியான செழிப்பான ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்காக நிலம் தேடிட்டு இருந்தாலும் இந்த பூமி உங்களுக்கு செட் ஆகுங்க. ஏன்னா இதில் வந்து 1.75 ஏக்கர் தான் தோப்புங்க. மீதி எம்டி லேண்ட் இருக்குதுங்க. அதில் நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணலாங்க. வயல் போடலாங்க, கரும்பு என்ன வேணாலும் போடலாம். அதுலேயே ஃபார்ம் ஹவுஸ் போடனாலும் உங்களுக்கு 100% செட் ஆகுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 150 அடி உள்ளே வந்தீங்கன்னா இந்த தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. 150 அடி பார்த்தீங்கன்னா 20 அடி அகல மண் தடங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஆடு மாடுகள் நிறைய வளர்த்திட்டு இருக்கிறனால அதுக்கு தேவையான தீவன பயிர்கள் கூட இதுக்கு உள்ளே போட்டிருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கிற அந்த லேண்டு வந்து எம்டி லேண்டுங்க. அது வந்து டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் வருங்க. இதில் நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் போடுற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் தென்னந்தோப்பே ஃபுல்லாகவே போட்டுக்கலாங்க. நல்லா செம்மண் பூமியாக இருக்கிறனால இது பார்த்திங்கன்னா எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்றதுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாங்க. அந்தளவுக்கு ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த தோப்புக்கு உள்ளே பார்த்திங்கன்னா அரை ஏக்கர்லேருந்து ஒரு 3/4 ஏக்கர் அளவுக்கு கம்பிவேலி செட்டப் போட்டு உள்ளே ஆடு வளர்த்திட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க. ஒரு வேளை நீங்கள் ஆடு வளர்ப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான முறையில் கம்பி வேலியெல்லாம் அமைச்சு ஆடு வளர்த்திட்ருக்காங்க. டோட்டலாகவே பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குங்க. ஒரு பண்ணை வீடு அமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான ஒரு சூழலில் இது இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 2 கூட்டு கிணறு இருக்குதுங்க. அது போக அமராவதி பாசனம் இருக்கிறனால தண்ணி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒருவேளை ஆடு வளர்ப்பு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதுக்குமான ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி இல்லைருந்து 150 அடி 20 அடி அகல தடத்தில் நீங்கள் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்களா, டோட்டலாக 2.25 ஏக்கர் வருதுங்க. ஏக்கர் 40 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதிலிருந்து கூட நம்ம அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு மிக குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இல்லை ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது ரெக்யர்மெண்ட் இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லேண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சி தர்றோங்க. இதே மாதிரி தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.